இந்த வழக்கை பற்றி நமக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாயங்காலம் நாலு நாற்பது மணிக்கு சேலத்தோட ஏசி வந்து ம பெரியார் university யோட பல்கலைக்கழக துணைவேந்தரை பல்கலைக்கழகத்தோட வாயிலில் வச்சு கைது பண்ணுறாரு. அப்போ துணைவேந்தர் நாளைக்கு ஆளுநரோட மீட்டிங் இருக்குது, முடிச்சுட்டு வந்து சந்திக்கிறவங்கள சம்மன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. கட்டாயப்படுத்தி அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏழு நாற்பத்தஞ்சுக்கு துணைவேந்தரை கருப்பூர் காவல் நிலையத்தில் கைது செஞ்சதாக சொல்கிறாங்க. அன்று இரவே, அதாவது இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரவு ஒம்பது முப்பது மணிக்கு சேலத்தோட அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. அவருக்கு சர்க்கரை, ப்ரெஷரு, மற்ற வியாதிகள்லாம் இருக்கும் போல இருக்குது. அன்னைக்கு நைட்டு இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரவு பன்னெண்டு மணி சுமாருக்கு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஜெகநாதனை ஆஜர்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும், ஆஜர்படுத்துகிற முன்னாடி வரைக்கும் கா காவல்துறை அதிகாரிகள் வந்து துணைவேந்தர்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பூட்டர் ஃபவுண்டேஷன்ற ஒரு ஆர்கனைசேஷனை கம்பெனியை தொடங்கியிருக்கீங்க, அதில் ஊழல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது பூட்டர் ஃபவுண்டேஷன்னா என்னென்னா, Periyar University entrepreneurship technology and research foundation. இது வந்து ஒரு தனியார் நிறுவனம், section eight company, non profitable organisation. Section எயிட்னா என்னென்னா நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன், வருமானம் இல்லாத நிறுவனம் ஆகும். இந்த கம்பெனிலேருந்து வர வருமானம் அனைத்தும் அந்த நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இவங்க தனிப்பட்ட முறையில் எடுத்துகிட்டு போக முடியாது அப்படிங்கிறத தான் பொதுவாக சொல்கிறாங்க. இதில் நிறுவனர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு ஜெகநாதன், பதிவாளர் பேராசிரியர் தங்கவேலு, கம்ப்யூட்டர் பிரிவு பேராசிரியர் சதீஷ், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை சார்ந்த ராம் கணேஷ், திரு ராம் கணேஷ். இவங்க நாலு பேரும் இதில் வந்து டைரக்டர்ஸாக இருக்காங்க. இதில் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் இல்லை. இந்த ஃபவுண்டேஷனை வந்து அடுத்து வர துணைவேந்தர்கிட்ட இந்த துணைவேந்தர் ஒப்படைச்சிட்டு போயிடணும். அதுதான் அதோட நியதின்னு சொல்கிறாங்க, அதை தான் அதோட விதின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபவுண்டேஷன் எதுக்காகனா, அங்கே படிக்கிற மாணவர்களோட வளர்ச்சிக்காக தனியார் கல்லூரி நிறுவனங்களோ இல்லை தனியார் நிறுவனங்களோட இணைஞ்சு தொழில்துறை பயிற்சி, வேலைவாய்ப்பு ஏற்படுத்துறது, இது போன்ற அவங்களோட வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செயல்படுத்துறதுக்காக பொதுவாகவே எல்லா பல்கலைக்கழகத்திலும் இது போன்ற நிறுவனங்கள் செயல்படுறதா சொல்கிறாங்க. இது இந்த பூட்டர் ஃபவுண்டேஷன் பெரியார் university க்குள்ளேயே இருக்கிற ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த நிறுவனத்தை தொடங்குறாங்க. இது வந்து கோயம்புத்தூரில் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து போலீஸார் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஏதோ தனிப்பட்ட முறையில் அந்த நிறுவனத்தை தொடங்கி அதில் வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தோட பண பணத்தை ஊழல் செய்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் உண்மை இருப்பதாக விசாரித்த வரைக்கும் நமக்கு தெரியல.
மேலும் வந்து இதில் அடுத்து இரவு வந்து பன்னெண்டு மணிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி தான் சொல்லி மதியம் வரைக்கும் திரு ஜெகநாதன் அவர்களை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அங்கே மேஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி ஆஜர்படுத்தும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மேலே எஸ்சி எஸ்டி பிரிவுகள் வழக்கு போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு க அவங்க சொல்கிறது என்னென்னா, உங்களை வந்து இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதியம் ரெண்டு பேரை வந்து சந்திக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து சக்திவேல், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் அசோசியேஷனோட தலைவர். அவரும் அவர் கூட திரு இளங்கோவன், அவரும் பேராசிரியர் போல இருக்கு, அவர் சென்னையை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த ஒர்க்கர்ஸ் அசோசியேஷனோட சட்ட ஆலோசகராக செயல்படுறாரு. அவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து சந்திச்சதாகவும் சந்திக்க வந்ததாகவும் நீங்கள் அவரை வந்து திட்டியதாகவும் ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாகவும், அதாவது குறிப்பாக அந்த இளங்கோவன் வந்து இளங்கோவனை வந்து திரு இளங்கோவன் அவர்களை வந்து நீங்கள் வந்து ஜாதி பேரை சொல்லி திட்டினதாகவும் உங்கள் மேலே எஸ்சி எஸ்டி வழக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, அந்த வீடியோவில் அவங்க காட்டுற வீடியோவில் சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்க வீடியோவில் வந்து திரு ஜெகநாதன் அவர்கள் மதியம் ஒரு ஒன்றரை மணிக்கு அலுவலகத்திலேருந்து கிளம்புறார், கார் பார்க்கிங்லேருந்து கிளம்புறார். அது வந்து அவர் அந்த பகுதிக்குள்ளே வந்து யாரும் போக முடியாது, அவர் கிளம்புறாரு. அப்போ வந்து ரெண்டு பேர் வராங்க. அது திரு சக்திவேல், திரு ஜெகநா திரு இளங்கோவன், இவங்க ரெண்டு பேரும் வராங்க. அவங்க வந்து ஏதோ அவர்கிட்ட பேச முயற்சிக்கிறாங்க. ஆனால் திரு ஜெகநாதன் அவர்கள் ஃபோனில் பேசிக்கிட்டே வந்து காரில் ஏற வராரு. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பாருங்கள், ஆஃபீஸில் பாருங்கங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அவர் காரில் ஏற போகும்போது இவங்க காரை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே அந்த செக்யூரிட்டி வந்து அதை தள்ளி விட்டுட்டு காரை மூடுறாரு. இது எல்லாமே ஒரு பத்து செகண்டுக்குள்ளே நடக்குது. அந்த இருபது ரெண்டு பேரில் ஒருத்தர் சிரிக்கிறார். அப்போ வந்து இந்த பத்து செகண்டுக்குள்ளே அவர் வந்து அவர் இவ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தள்ளி விட்டதாகவும் போடான்னு சொன்னதாகவும் ஜாதி பேரை சொல்லி திட்டினதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் துணைவேந்தர் வந்து இந்த இளங்கோவன் அவர்களை வந்து அன்னைக்கு தான் சந்திச்சதாக சொல்கிறாங்க. மேலும் இந்த இளங்கோவன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இளங்கோவன் மேலே பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் பல்கலைக்கழகத்தின் சார்பாக பதிவாளர் வந்து மூணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. மூணு வந்து வழக்குகள் அவர் மேலே கொடுத்துருக்காரு. அந்த பூட்டர் இவர் வந்து இளங்கோவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த பூட்டர் ஃபவுண்டேஷன் வந்து விதிகளுக்கு மீறி வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அதை வந்து தமிழக அரசோட செக்ரட்டரி, அந்த பள்ளி க க கல்வித்துறையோட செக்ரட்டரிக்கு அனுப்புகிறாரு. அதை வந்து அது அதுக்காக வந்து அது மாதிரி சொல்லி அனுப்பும்போது இது அப்படியே தொடருது. அன்னைக்கு தான் முதன் முதலாக துணைவேந்தர் வந்து இளங்கோவனை பார்க்குறாராட்டங்குது. அப்போ எப்படி இளங்கோவனோட ஜாதி துணைவேந்தருக்கு தெரியும்னு தெரில. அந்த ஒரு பத்து செகண்டில் அவர் ஜாதி பேரை சொல்லி திட்டிருப்பாரா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். அவர் வந்து இளங்கோவன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த என் மேலே தொடரப்பட்ட மூணு வழக்குகளுக்காக நான் கேட்க வந்தேன், அப்போ வந்து என்னை இப்படி திட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒருத்தர் பழி வாங்கிறதுக்காகவோ இல்லை அதிகபட்ச தண்டனை கொடுக்கறதுக்காகவோ, அதாவது வந்து மற்ற வழக்குகள்லாம் ஏழு வருஷ ஏழு ஆண்டு தண்டனை சிறை தண்டனை குறைவாக இருப்பதனால அவரை ஜெயிலில் போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதிகபட்ச தண்டனை கொடுக்கறதுக்காக எஸ்சி எஸ்டியும் பிசிஆர் சட்டத்தை பயன்படுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த வகையிலும் நியாயம்? அதாவது அன்று மதியம் மூணு மணிக்கு தான் புகார் கொடுக்குறாரு எஸ்சி எஸ்டி வழக்கில். எ இவ்வளோ அவசரமாக எஸ்சி எஸ்டி வழக்கை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ஒரு பல்கலை துணைவேந்தருக்கே இந்த நிலைமைனா ஒரு சாமானிய மனுஷனுக்கு என்ன? இது இப்போ இது வந்து தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இந்த எஸ்சி எஸ்டி வழக்கு முறையாக விசாரித்து ஆதாரம் இருந்தால் வழக்கு போடுங்க. ஒரு ஒரு ஜாதியில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் அந்த இளங்கோவன் அவர் சொல்கிறாரு, அந்த பல்கலைக்கழகத்தை அவர் சார்ந்த ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறாரு, அவங்கள மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு அப்படின்ட்டு. இளங்கோவன் அவர்களை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் பொறுப்பேற்ற காலத்துலேருந்து எந்த பில்டிங்க்கும் அவர் அப்ரூவல் கொடுக்கல, எந்த விழாவும் நடத்தலை, எந்த ஒரு நிகழ்ச்சியும் அவர் பண்ணல, எந்த ஒரு அப்ரூவலும் அவர் பெருசாக பண்ணல. அப்படின்றப்ப அவர் எப்படி ஊழல் பண்ண முடியும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஏதாவது விழா நடத்துவாங்க, இல்லை அந்த பில்டிங் கட்டுறோம், இல்லை கம்ப்யூட்டர் வாங்குறோன்னு சொல்லி அதில் ஏதாவது ஊழல் பண்ணுவாங்க. இவர் அதுக்கான வாய்ப்பே கொடுக்கல. மேலும் இவர் யாரும் அதிகமாக சந்திக்கிறதும் இல்லை. சந்திக்காத காரணம் வந்து ஏதாவது நமக்கு வந்து அவப்பேர் ஏற்பட்டுரும். ஏன்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி வேளாண் துறை பல்கலைக்கழகத்தில் வந்து முக்கிய பொறுப்பாக இருந்தார், அங்கே பல சாதனைகள் படைஞ்சிருக்காரு. இங்கேயும் பெரியார் பல்கலைக்கழகத்திலையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பொறுப்பேற்ற காலத்துலேருந்து இன்றைக்கி வந்து university வந்து நல்ல பொசிஷனில் வச்சுருக்காருன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு பழிவாங்கு நடவடிக்கைக்காக இதில் நம்ம கொங்கு சமுதாய உறவுகளோட வந்து கோரிக்கை என்னென்னா, ஒரு பழி வாங்கிறதுக்காக எஸ்சி எஸ்டி சட்டத்தை ஒரு பல்கலை துணைவேந்தர் மேலே பயன்படுத்துறது சரியா? அவர் கூறுற மாதிரி, இளங்கோவன் சொல்கிற மாதிரி, நான் அவர் வந்து ஒரு ஜாதிக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னா, அப்போ நீங்கள் இன்னொரு ச பக்கம் நின்று அந்த சைடு ஜாதிக்காரங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஒரு எஸ்சி எஸ்டி வழக்கை, எஸ்சி எஸ்டி என்னை திட்டான், ஜாதி பேரை சொல்லி திட்டான்னு நீங்கள் வழக்கு இப்போ புகார் கொடுத்த உடனே வழக்கு போடுறாங்க. உங்கள் மேலே இதுக்கு முன்னாடி மூணு புகார் கொடுத்துருக்காங்க, அது எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கலை. இது போன்ற கேள்விகள் தான் இருக்குது. அதனால் எஸ்சி எஸ்டி பய சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது. பல்கலைக்கழக துணைவேந்தர் தப்பு பண்ணியிருந்தால் விசாரித்து நடவடிக்கை எடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. பழி வாங்கிறதுக்காகவோ இல்லை வந்து வந்து ஒரு ஒருத்தரை வந்து அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காகவோ எஸ்சி எஸ்டி சட்டத்தை பயன்படுத்தாதீங்கிறது தான் நம்ம salem மாவட்ட kongu சொந்தங்கள் கோரிக்கை.